ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ டெய்லரிங் கிளாஸில் ரொம்ப ரொம்ப சூப்பராக தைக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு என்கிட்ட படித்தவங்க தான். இப்போ வந்து கடை வச்சு அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக தைப்பாங்க. இப்போ புதுசாக வந்து யூடியூப்பில் அவங்க சப்ஸ்கிரைபராகவும் ஆகிட்டு நான் சொல்லி கொடுக்குறது வந்து நான் ஏற்கனவே நடத்துனதை விட அட்வான்ஸாக இருக்குது. இது எல்லாமே டவுட்டு நான் நேரில் கேட்டு ஒரு தடவை வந்து நம்ம ஏற்கனவே தைச்ச மாதிரியே நான் தைச்சு பார்க்கணும் உங்கள் முன்னாடியே அப்படின்ட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு கட்டிங் வந்து நம்ம யூடியூப்ல நடத்துகிற ஸ்டைலில் சொல்லி கொடுக்க போகிறோம். அவங்க வந்து இப்போ அளவு ப்ளவுஸும் கிளாத்தும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னைக்கு கட்டிங் வந்து உங்களுக்கு இப்போ நேரடியாக இப்போ லைவ் பார்க்குற மாதிரியே இருக்கும். அவங்க வந்து நீங்கள் என்னென்ன மனசில் நினைக்கிறீங்களோ அத்தனை டவுட்டும் கேட்பாங்க. அவங்களே அளவு எடுத்து இப்போ கட்டிங் போட போகிறாங்க. அந்த வீடியோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க வந்து அளக்க போகிறாங்க. இப்போ அதுக்கு முதல்ல அவங்களோட பேர் மட்டும் கேட்டுக்கலாம் உங்களுக்காக.
என்னோட என்னோட பேர் தேவப்பிரியா. நான் இவங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டு. ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டவுட்டுகளை வந்து கேட்கறதுக்காக வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக இப்போ நேரில் வந்திருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து இவங்க அளவு ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நம்ம வந்து பேக் தட்டு எப்படி அளக்கிறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திரும்ப ஒருக்கா இவங்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்காகவும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஷோல்டர்ல இருந்து இந்த பின்தட்டில் வந்து பட்டி வரைக்கும் நம்ம மடிச்சு அடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது வரைக்கும் நேர்கோடா இப்படி வந்து இழுத்து பிடிச்சி அளந்தோம்னா இதுதான் உயரம், பின்தட்டோட உயரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான், அளந்துக்கோங்க. இப்போ இதை அவங்க அளக்குறாங்க. அளந்ததுல பதினாலரை வருது. இது கூட நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு சேர்த்தணும். இங்கே கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காகவும் மேலே ஷோல்டரில் அடிக்கிறதுக்காகவும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேக் தட்டோட உயரம் பதினாலரை வருது. அடுத்ததா வந்து இப்போ இந்த ஆர்ம்ஸ்ல இருந்து ஆர்ம்ஸ் வரைக்கும், இந்த ஆர்ம்ஸ்ல இருந்து இந்த ஆர்ம்ஸ் வரைக்கும் இப்படி இழுத்து பிடிச்சி அளக்கணும். அளந்துக்கோங்க. இது எல்லாமே அவங்க ஏற்கனவே கத்துட்டது தான். உங்களுக்கு வீடியோ கிளாஸ் போடணும் அப்படிங்கறதுக்காக வேண்டி அவங்கள எடுக்க சொல்றேன். இப்போ நல்லா பார்த்தா டுவெண்ட்டி ஒன் வருது. இவங்களோட சுற்றளவு டுவெண்ட்டி ஒன் இழுத்து பிடிச்சி இந்த மாதிரி அளந்தோம்னா டுவெண்ட்டி ஒன் வருது. இது கூட நம்ம ரெண்டு இன்ச் வந்து அடிக்கிறதுக்காக சேர்த்தணும். அப்போ இருபத்தி மூணு, அதை ரெண்டா டிவைட் பண்ணணும். எழுதிக்கோங்க. பேக் தட்டு பின்தட்டு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணு, அதை ரெண்டா டிவைட் பண்ணி பதினொன்றரை இன்ச். அவங்களோட சுற்றளவு இந்த மாதிரி மடிச்சு போட்டு நம்ம அளந்தோம்னாலும் கரெக்டாக இருக்கும். பதினொன்றரை இன்ச் வருது. அடுத்தது வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி இன்னொருக்கா சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல இப்படி நேர் கூட வச்சு இப்படி நம்ம எவ்வளோ தூரம் இதை நல்லா நேர் பண்ண முடியுமோ பண்ணிட்டு இந்த இடைப்பட்ட தூரம் தான் உள்கழுத்து, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த உயரத்துக்கு நேராக வந்து இந்த இடைப்பட்ட தூரம் அளந்துக்கோங்க இதை வச்சு. இப்போ இவங்களோட உள்கழுத்து ரெண்டே கால் தான் வரும்.
ரெண்டு
ரெண்டரை வச்சா இப்படி வந்து கலண்டு வந்துடும். அதனால இது ரெண்டே கால் தான் இவங்களுக்கு வரும். உள்கழுத்து உயரம் ரெண்டே கால்.
இப்போ வந்து கழுத்து உயரங்கிறது இது கரெக்டாக இது சென்டர் மார்க் அப்படின்னா இந்த சென்டர் மார்க்ல இருந்து இப்போ இந்த சென்டர் மார்க்ல இருந்து இது வரைக்கும் அவங்களோட உயரத்தை இந்த சென்டர்ல தான் அளக்கணும், இங்கே அளக்கக்கூடாது. எட்டு இன்ச் வருது. இவங்க இந்த உயரமே உங்களுக்கு போதும் இல்லாம? இப்போ இது எட்டு இன்ச் வருது.
கரெக்டாக இருக்கு.
இதுக்கு அரை இன்ச் மட்டும் நம்ம அடிக்கிறதுக்காக சேர்த்தணும். எங்கன்னா இங்கே வேண்டாம், ஷோல்டருக்கு அரை inch வேணும்.
Shoulder
அப்போ எட்டரை இன்ச், எட்டு பிளஸ் அரைன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம கழுத்து உயரம் அளந்தாச்சு. அடுத்தது ஷோல்டர். ஷோல்டருங்கிறது இதுல இருந்து இது வரைக்கும் இவங்களோட ஷோல்டர் அளவு வந்து ரெண்டரை வருது. அரை இன்ச் நம்ம அடிக்கிறதுக்கு சேர்த்தணும். ஃபர்ஸ்ட் பிகினர்ஸாக இருந்தால் முக்கால் இன்ச் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டரை பிளஸ் முக்கால் இன்ச் சேர்த்துக்கோங்க. அப்போ மூணே கால் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் அடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டரை கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த கையை வந்து இப்படி வைக்காம இப்படி இப்படி கீழ் நோக்கி வைக்காம இப்படி மேலே தூக்கிட்டு இந்த நேர் வச்சு இங்கே மடக்கணும். நீங்கள் வந்து இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்துல நம்ம மடக்கணும்னா என்ன வருதோ அதுதான் அவங்களோட ஆர்ம்ஸ் அளவு. இப்போ அஞ்சரை தான் வருது அவங்களோடது. ஆறு வச்சா ரொம்ப லூஸாக இருக்கும், அஞ்சு வச்சா டைட்டாக இருக்கும். இப்போ இவங்களோட நார்மல் அளவு அஞ்சரை, அஞ்சரை எழுதிக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து சேர்த்தவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. ஷோல்டர் அடிக்கிறதுக்காக ஒரு சிலர் வந்து அரை இன்ச் சேர்த்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல இதுக்கு ஷோல்டரே கிடையாது, அப்படியே ரவுண்ட் அப் தானே பண்ண போறோம். அதனால வந்து எதுவுமே சேர்த்த வேண்டாம். இது என்ன வருதோ அதே அளவு ஆஸ் it is நம்ம அளந்துக்கணும். இப்போ அவங்க பேக் தட்டு ஃபுல்லாக குறிச்சாச்சு. இப்போ இதுல வந்து நம்ம ஃப்ரண்ட் தட்டும் கையும் அளந்து எல்லாமே முதல்ல நோட்டில் குறிச்சிட்டு அப்புறம் கிளாத்தில் வெட்டலாம். அவங்க லைனிங் கிளாத்து தான் வெட்ட வந்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, இப்போ நம்ம ஃப்ரண்ட் வெட்டுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஹூக்கை போட்டுக்கணும். ஹூக்கை போட்டுட்டு இப்படி வச்சுட்டு இப்போவும் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஸ்டியூட் மேலே வச்சுட்டு இந்த கரெக்டாக இந்த சென்டர் போர்ஷன் மட்டும்தான் அளக்கணும். அளந்துக்கோங்க. இப்போ வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் வருது.
five and
இப்போ இந்த முன்கழுத்து உயரம் அஞ்சரை, இது ஃபர்ஸ்ட் மார்க், அதை எழுதிக்கலாம். இதுல வந்து எதுவும் சேர்த்தவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அடுத்தது பாருங்க, இப்போ இந்த முன்னாடி ஊக்கு போடுறோம் இல்லைங்களா, இந்த ஊக்கு போடுற இடத்துல இருந்து இந்த பட்டியோட joint.
join
ஒரு சிலர் இந்த இடத்துல மூணாவது வி வைப்பாங்க, ஒரு சிலர் மேலே கீழே வந்துடும். அதனால விக்கு மென்ஷன் பண்ண வேண்டாம், நீங்க பட்டி ஆரம்பம்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது நல்லா அளந்துக்கோங்க. இது இந்த சைடு அளந்தாலும் இந்த சைடு அளந்தாலும் ரெண்டு சைடு ஒரே மாதிரி இருக்கும்.
four
அதனால அந்த ஃபோர் வருது. இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு சேர்த்தணும். எதுக்காகனா மேலே அரை இன்ச்சு, இங்கே ஒரு டக்கு பிடிப்பா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு நம்ம சேர்த்தணும். அப்போ நாலு ப்ளஸ் ஒன்றரை எழுதிக்கோங்க. அடுத்த அளவு பாருங்க. இப்போ இந்த ஷோல்டரோட சென்டரு அதுல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் மார்க் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு இப்படி நல்லா இழுத்துட்டு, ஏன்னா கப்புங்கிறதுனால கிராஸ் போட்டிருப்போம், அதனால எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி இழுத்துட்டு என்ன வருதோ அதை அளந்துக்கணும். டுவெல் அண்ட் half பன்னெண்டரை வருது உங்களுக்கு.
twelve and
பன்னெண்டரை அது அதே அளவு தான் எழுதணும், வேற எதுவுமே சேர்த்தக்கூடாது. இதுக்கும் ஷோல்டருக்கும் சேர்த்தக்கூடாது, இங்கேயும் சேர்த்தக்கூடாது எதுவுமே. ஏன்னா இதுல நம்ம இழுத்து எவ்வளோ வருதோ அந்த அளவு கிராஸ் போடுறதுனால அதுலேயே நம்மளுக்கு அரை இன்ச் கிடைச்சிரும். அதனால பன்னெண்டரை வந்து அதை மட்டும் குறிச்சிக்கணும். அடுத்தது பாருங்க, இந்த கிச்சில இருந்து பட்டியோட எண்டு வரைக்கும் இந்த அளவு அளந்துக்கணும். இது அஞ்சே முக்கால் வருது.
முக்கால்
இப்போ அஞ்சே முக்கால் ப்ளஸ் அரை இன்ச் அடிக்கிறதுக்காக சேர்த்திக்கலாம். இப்போ இதில் கிச்சுக்கிட்ட தேவையில்லை, இங்கே மட்டும்தான் தேவை. அதனால அரை இன்ச் மட்டும் சேர்த்திக்கலாம். அஞ்சே முக்கால் ப்ளஸ் அரை இன்ச் ஆறே கால். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டும் அளவு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து கை. இப்போ கை பாருங்க, இப்போ கரெக்டாக இந்த ஷோல்டர்ல இருந்து இது வரைக்கும் அளந்துக்குங்க.
ஏழு ஏழு
உயரம் இதோட கை உயரம் ஏழு இன்ச்சு. இப்போ நம்ம வந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்காக பேக் பீஸாக இருந்தால் ரெண்டு இன்ச்சு சேர்த்துவோம். இங்கே ஒன்றரை இன்ச்சு சேர்த்துனா போதும். மேலே அரை இன்ச்சு அடிக்கிறதுக்கும் சின்னதாக இங்கே ஹெம்மிங் பண்ணுறதுக்கு அல்லது டபுள் ஸ்டிச் போடுறதுக்காக சேர்த்துனா போதும். அதனால ஏழு ப்ளஸ் ஒன்றரை எழுதிக்குங்க. அடுத்த அளவு பாருங்க, இங்க சுற்றளவுன்னு ஒரு அளவு அளக்கணும். இப்ப அதிகபட்சம் எந்த இடத்துல இங்க இருக்கோ அதுக்கு நேர்கோடா, இப்ப நீங்க வந்து அதுக்கு அதுக்கு நேர்கோடா வைக்கணும் டேப்பை, அதுதான் சுற்றளவு. இப்ப சுற்றளவு நீங்க இப்ப நல்லா இழுத்து அளந்தோம்னா செவன் அண்ட் ஆஃப் வருது. இப்ப ஏழரை பிளஸ் நம்ம வந்து ஓகே, இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உயரம் வந்து பதினாறரை அவங்க குறிச்சாச்சு.
பதினாறு
அடுத்தது சுற்றளவு பதினொன்றரை குறிச்சாச்சு. இது ஒரு சின்ன பாக்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு அளவுகளா குறிங்க. உள்கழுத்து குறிங்கம்மா. முதல்ல உள்கழுத்து வந்து ரெண்டே கால், அந்த எண்டுல இருந்து ரெண்டே கால் மார்க் பண்ணிக்கணும்.
கழுத்து வந்து ரெண்டே கால் ரெண்டே கால்
இப்ப ரெண்டே கால் மார்க் பண்ணுனதுல இருந்து அடுத்ததா வந்து மூணே கால் குறிக்கணும்.
மூணே கால்.
ரெண்டரை பிளஸ் முக்கால் இன்ச் சேர்த்து மூணே கால் குறிக்கணும். அடுத்தது வந்து மூணே கால் குறிச்சுக்கோங்க. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் பண்ணின அந்த இடத்துல இருந்து தான் கழுத்து உயரம் குறிக்கணும்.
கழுத்து உயரம் கழுத்து உயரம் எட்டு இன்ச்சு.
அரை இன்ச்சு சேர்த்து எட்டரைன்னு குறிங்க.
எட்டு இன்ச்சு.
எட்டரைன்னு மார்க் பண்ணிக்கோங்க. அது இந்த சைடு நேர்கோடா, இதுக்கு நேர்கோடா இதுக்கு நேர்கோடா கோடு போட்டு இதை இணைச்சிருங்க. ஒரு பாக்ஸ் போட்டுருங்க, அது அப்படியே இணைச்சிருங்க. இதெல்லாமே நீங்கள் பண்ணும்போது ஸ்கேல் வச்சு ப்ராப்பராக உங்களுக்கு எப்படி போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அவங்க டெய்லருங்கிறதுனால அப்படியே டேப்லேயே போடுறாங்க. புதுசாக பிகினர்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம அந்த ஷோல்டர் குறிச்ச அந்த பாயிண்ட்லேருந்து தான் ஆர்ம்ஸ் குறிக்கணும். ஆர்ம்ஸோட அளவு வந்து மேலே
ஆர்ம்ஸுக்கு ஃபைவ்
ஃபைவ் அண்ட் ஹாஃபு கையோட உயரம், அந்த அளவு வந்து அந்த கையோட சுற்றளவுக்கு அளந்தோம் இல்லைங்களா, அது அஞ்சரை. இதையும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து நான் கரெக்டாக அந்த ரவுண்டும் இந்த கட்டிங்கும் சொல்லி கொடுக்குறது இன்னொரு தடவை அவங்க நடத்தணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கும் அது யூஸ் ஆகுங்கிறதுக்காகத்தான் இப்போ அது கிளாஸ் காமிக்கிறேன். இப்போ வந்து டீஸ் கொடுங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு இது நான் நடத்தி காமிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. இப்போ இதில் வந்து பாதி நான் மார்க் பண்ணி சொல்லியிருக்கேன், இதில் பாதி நான் இது கரெக்டாக தெரியுங்கிறனால இது பண்ணுறேன், நீங்கள் டிவைட் பண்ணியே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் பாதி, இதில் பாதி. இப்போ இதிலிருந்து நம்ம கரெக்டாக வந்து ஒரு அரை இன்ச் முக்கால் இன்ச் அந்த மாதிரி வச்சுட்டு சின்னதாக கேர்வு அந்த முக்கால் இன்ச்சுக்கு முட்டுன மாதிரி வந்து இப்படி இணைச்சிக்கோங்க. இது வந்து ப்ராப்பராக நம்ம வரைஞ்சோம்னா இந்த இடத்துல சுருக்கே வராது. இவங்களுக்கு சுருக்கு வர்ற பிரச்சனைங்கிறதுனால தான் நான் வரைஞ்சு காமிக்கிறேன்.
சுருக்கு வரும்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லரிங் சும்மா பழகிட்டு வந்துட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்க இல்லை டெய்லரிங் கிளாஸ் நடத்தாமல் இருக்கிறவங்க இப்படியே வந்து இப்படி வரைஞ்சிருவாங்க. இப்போ இந்த இடையில இருக்கிற துணி வந்து கண்டிப்பாக இங்கே தூக்கிட்டு இருக்கும், புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இப்படி வரைகிறது தப்பு. இதை நல்லா டீப்பாக நம்ம வந்து பாயிண்ட் சொல்லி கொடுத்த பிரகாரம் வரைஞ்சிங்கன்னா இந்த இடத்துல சுருக்கு வராது, முக்கியமாக பின்னாடியும் தூக்காது. இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஒன்றும், கையில நம்ம குடஞ்சி வெட்டணும் இல்லைங்களா, அந்த பிரச்சனை ஒன்றும், அது ரெண்டு நாள் தான் இந்த லூஸ் வந்திருக்கு. இப்போ இது கரெக்ட் பண்ணி வரைஞ்சி கொடுத்துருக்கேன். இப்போ இவங்க வந்து இது ரவுண்டு கழுத்து, ரவுண்ட் கழுத்து தாங்க இது.
ரவுண்டு கழுத்து
உங்க இது வந்து நேர் பாதி, இதுல நேர் பாதி, இப்ப இதுல நேர் பாதி, இது எல்லாமே இந்த நேர் பாதி மார்க் வச்சு வரைஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப இங்கிருந்து ரவுண்ட் பண்ணா ரவுண்ட் கழுத்து, டீப் ரவுண்ட் வேணும்னா இந்த ரெண்டுலயும் நேர் பாதி வைக்கணும். டீப்பா ரவுண்ட் வேணும், அகண்ட மாதிரி வேணும்னா இந்த மார்க் பண்ணணும். சும்மா நார்மல் ரவுண்ட் அப்படின்னா எப்பயும் போல இந்த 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 பாயிண்ட்கே கொண்டு போய்க்கணும், மேல இருக்கிற பாயிண்ட்டுக்கே வந்து கொண்டு போய்க்கணும்.
யூ ஷேப்ல வேணும்.
இப்போ இது வந்து நார்மல் நார்மல் ரவுண்டு, இப்போ யூ ஷேப்பாக வர்ற ரவுண்டு. இப்போ இதை நீங்கள் கட் இப்போ வந்து பின்தட்டு அவங்க வெட்டிட்டாங்க. இப்போ இதுக்கு இன்டூ போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இங்கே ஜர்க்கா போடுறது நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கால் இன்ச் அளவுக்கு ஒரு ஜர்க்கா முதல்ல சின்னதாக மடிச்சு அடிக்கிருக்கும். திரும்ப வந்து ஒன் இன்ச்சுக்கு நம்ம சேர்த்திருக்கோம், அதுக்கு ஒரு ஜர்க்காவும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜர்க்கா போட்டுக்கோங்க மடிச்சு அடிக்கிறதுக்காக. இப்போ இது வந்து ப்ராப்பராக கிராஸ் வரலன்னு சொல்கிறாங்க, அதுக்காக வேண்டி நான் இப்போ கிராஸ் போட்டு காமிக்கிறேன். இப்போ எப்பவுமே கழுத்து பக்கம் இந்த பக்கம் வந்து ஆர்ம் சைடு இந்த பக்கம் வர்ற மாதிரி போட்டிங்கன்னா நல்ல ப்ராப்பரான கிராஸ் வரும். இங்கிருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராப்பரான கிராஸ் வரும்.
கிராஸ்
இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எங்கேயுமே ஒட்டு வராத அளவுக்கு இப்போ இதை வந்து ஒரு ட்ரேஸ் இப்படி வரைஞ்சிக்கலாம். இது வரைக்கும் இதில் இது வரைக்கும் சுற்றி வர இப்படி ஒரு ட்ரேஸ் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி இப்போ வந்து இது ட்ரேஸ் வரைஞ்சிட்டாங்க, இது நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுல இருந்து தான் எல்லாமே மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே நேர்கூட நம்ம கொண்டு வந்துக்கணும். நம்ம வந்து இந்த இங்க இங்கிருந்து கழுத்து உயரம் குறிக்க போறோம். ஆனா இது வந்து பின்னாடி கழுத்தை விட முன்னாடி கழுத்து மேலே போகும், அதுக்காக வேண்டி அப்படி பண்ணிக்கலாம். நீங்க இங்கிருந்து ஒவ்வொன்றா மார்க் பண்ணுங்க, ஃப்ரண்ட்டை பார்த்து மார்க் பண்ணுங்க. இப்போ முன் கழுத்து உயரம் அஞ்சரை இன்ச்சு, இங்கிருந்து அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
அஞ்சரை இன்ச்.
இப்போ அந்த அஞ்சரை இன்ச்சில் நம்ம வந்து மார்க் பண்ணி இதை நேர் கூட பண்ணிட்டு, இதுவும் அப்படிதான் நேர் பாதி
இது வந்து கழுத்து வந்து இப்படி ரொம்ப விலகி போ விலகி போகாம இருக்கிறதுக்காக இப்போ கரெக்டாக குறுகணுமா?
குறுகுன மாதிரி வேணும் இல்லையா? இப்படி அகண்டு வருதுன்னு சொல்றாங்க, அதை வந்து குறுக்குன மாதிரி வேணும்.
ம்.
இப்போ வந்து நேர் பாதி, இப்போ நேர் பாதி வச்சுட்டு இங்கிருந்தே நீங்க ஸ்லோவா இப்படி கொண்டு வந்துக்கலாம். இப்போ இது கீழே நம்ம டீப்பா பண்ணணும்னா அகண்டு வந்துடும்.
ம். பண்ணும்போது
அதனால ஃப்ரண்ட் வந்து சின்ன ரவுண்டு அப்படியே இணைச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம பின்னாடி என்ன We cut வர்றதுக்குன்னா இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இப்போ நம்ம வந்து இதில் இதுக்கு இதுக்கு சென்டர் பாயிண்ட்ல இருந்து இங்கே மார்க் பண்ணின இடத்துல இருந்து இப்படியே நேர் கூட இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திக்கணும்.
அந்த we shape வர்றதுக்குங்க we cut வர மாதிரி. ம்.
அப்போ இந்த துணியும் வந்து நம்மளுக்கு கவர் ஆயிரும்.
ஓகே.
இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து அவங்களுக்கு பாவி வேணும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும்.
ம்.
இப்போ இது பாதி பாதியில பாதி வச்சு இங்கிருந்து இணைச்சிக்கணும். இப்போ அவங்க பாவி கேட்டதுனால நம்ம இது பாவி போட்டாச்சு. அடுத்த பாயிண்ட் இங்கிருந்து குறிச்சிக்கோங்க.
அடுத்து கழுத்து ஃபர்ஸ்ட்
கழுத்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து போடுறது டோட்டலாக எல்லாம் சேர்த்திட்டு நாலு ப்ளஸ் ஒன்றரை சேர்த்துனா அஞ்சரை இன்ச் வைக்கணும்.
ஃபோர் ப்ளஸ் அஞ்சு இன்ச்
அஞ்சரை இன்ச் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஷோல்டர்லேருந்து சென்ட்ரு.
சென்டர்.
இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம். இப்போ நம்ம கிளாஸாக காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ டோட்டலாக அவங்களுக்கு வந்து பதினொன்றரை வருது அப்படின்னா மூணாக டிவைட் பண்ணணும்னு சொன்னேன். பன்னெண்டு நம்ம கிளாஸ் எடுக்கும்போது நாலு நாளாக டிவைட் பண்ணணும். நாலை விட கொஞ்சம் கம்மியாக நாலு பாயிண்ட்டுக்கு கம்மியாக கொஞ்சம் கம்மி பண்ணோம்னா இப்போ இது பாருங்க, இந்த மார்க்கில் இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட். இது ஈஸியாக புரியணும்னா இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நேர் தான் நம்ம கொண்டு வரணும். இப்படி வந்து நேர் சென்டராக கொண்டு வரக்கூடாது. இப்போ அவங்க வந்து பன்னெண்டரை இன்ச் அளந்ததை இப்படி நேர் சென்டராக மார்க் பண்ணக்கூடாது. இங்கிருந்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நேர் கொண்டு வந்து இங்கே மார்க் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ என்ன இவங்களோட அளவு வருதுன்னா பன்னெண்டரை இன்ச் வருது.
அப்பதான் வந்து கப் சைஸ் வந்து வேற ரவுண்ட் வரும்.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வந்து இங்கிருந்து தான் நம்ம அளக்கணும். ஃபர்ஸ்ட் அஞ்சரைக்கு இங்கிருந்து அஞ்சரை வச்சோம்னா இந்த இடத்துல வருது மார்க்கு. இப்போ இந்த அஞ்சரை இன்ச் அளவுக்கும் இந்த இதுக்கும் ஒரு நேர் கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த எண்டில் வந்து அவங்களோட அஞ்சு அஞ்சை முக்கால் ஒரு அரை இன்ச் சேர்த்து ஆறே கால் வருது.
அஞ்சே முக்கால் ப்ளஸ்.
ஆறே கால் மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த ஆறே காலுக்கு ஒரு நேர்கோடு இப்படி வி மாதிரியே போட்டாலும் ப்ராப்பராக தான் இருக்கும். போட்டு மாதிரி இப்படி போட்டு மாதிரி போட்டாலும் ப்ராப்பராக தான் இருக்கும். நீங்கள் பழக வரைக்கும் இது இப்படி அணைச்சி இது இப்படி அணைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்தது கை குடஞ்சி வெட்டுறது மட்டும் அவங்க கிளாஸ் மாதிரி கேட்டதுனால டீஸ்பூன் கிளாஸ் மாதிரி கேட்டதுனால இப்போ நம்ம ஷோல்டர் வந்து கரெக்டாக இப்படி நேர்கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது ஆர்ம்ஸ்லேருந்து இப்படி நேர்கோடு போட்டுக்கோங்க. இந்த இடையில ஒரு தூரத்தை கரெக்டாக சென்டர் பண்ணுங்க, கரெக்டான சென்டர். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு எந்த இடத்துல போகுதோ அதில் அப்படியே ஸ்லோப்பாக கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அரை இன்ச் துணியும் முதல்ல நம்ம எடுத்த அரை இன்ச் துணியும் அவங்களுக்கு இது வரைக்கும் லூஸாக இருந்திருக்கு. கரெக்டாக இப்படி குடஞ்சி வெட்டாதனால லூஸாக இருந்திருக்காங்க. இதை வந்து இன்டூ போட்டுக்கலாம். இதில் ஜர்க்கா போடுறது எப்படின்னு இப்போ இந்த மூணா பிரிக்கிறது டவுட் கேட்டாங்க இல்லைங்களா, அதனால நானே சொல்லி கொடுக்குறேன். இப்போ இது கரெக்டான சென்டரு. இப்படி கிராஸாக நம்ம போட்டு இதை நம்ம மடிக்கும்போது இது ஒரு போர்ஷன். இப்போ நம்ம அடுத்தது வந்து இது ஒன்று. இதை நீங்கள் மூணா மடிச்சீங்கன்னா மூணு பார்ட்டாக வரும். இப்போ நீங்கள் அமுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு பார்ட்டாக வரும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நேர் தான் நம்ம ஜர்க்கா போடணும். அது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் சென்டரில் ஒரு ஜர்க்கா போட்டுக்கோங்க.
சென்டர்
இங்கிருந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் டேப் வச்சு அளந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்திட்டு கிராஸாக தான் வரும். கிராஸ் பீஸுங்கனால கிராஸாக வரும். இந்த மாதிரி ஜர்க்கா போட்டுக்கோங்க. அடுத்தது இங்கிருந்து அடிக்கும்போது ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அடுத்தது இங்கே வந்து நீங்கள் பட்டன் பீஸ் போடுறதுக்காக ஒரு அரை இன்ச் வச்சுட்டு ரெண்டாம் அடிச்சுக்கணும்.
இது
எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான்.
ம்
ரொம்ப ஏஜ்டு பீப்புளுக்கு மட்டும் மூணா பிரிக்கிற மாதிரி வரும். அது நம்ம ரொம்ப ஏஜ் ஆனவங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேன். இங்கே மேலே வந்து ஹூக்கு அடிக்கிறதுக்கும் கழுத்து அடிக்கிறதுக்கும் அரை இன்ச்சு விட்டுட்டு ரெண்டாம் அடிச்சு இதுல ஒரு ஜர்க்கா போட்டுக்கலாம். இது சென்டர் போர்ஷன். இதுல இருந்தும் அப்படிதான் ரெண்டரை இன்ச்சுக்கு மட்டும் நம்ம ஸ்லோப்பா ரெண்டரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க இந்த ஏஜுக்கு நம்ம இங்க ரெண்டரை, இங்க ரெண்டரை, இங்க சைட்ல கிராஸ் பண்ணும்போது நாலு இன்ச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பிடிச்சி இப்போ இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி வச்சுட்டு இது ஒரு ஜர்க்கா போட்டுட்டு இது வந்து நாலு இன்ச்சு. ரொம்ப ஷார்ப்பாக வரணும்னு சொல்லாது, ரொம்ப மொக்கையாக வரும்னு சொல்லாது, நார்மலாக வரும். இதை நம்ம மூணு இன்ச் வச்சா தொஸ்குன்னு இருக்கும், நாலரை இன்ச் வச்சா ஷார்ப்பாக இருக்கும். அதனால எப்பவுமே வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு நீங்கள் இதை டாட் பிடிச்சா போதும். இது கேள்வி.
அப்புறம் ஒரு டவுட்டு, இந்த இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு மட்டும்தான் வைக்கணுங்களா இல்லை மூணு மூணே கால் அந்த மாதிரி வைக்க?
ஆ அதுதான் இப்போ நான் சொன்னது. இப்போ வந்து ரெண்டரை இன்ச்சுங்கிறது நார்மலாக இங்கே ரெண்டரை இங்கே ரெண்டரை நாலு வச்சோம்னா நம்ம பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வரும், ரொம்ப ஷார்ப்பாக வராது.
ம்
இப்போ இது நாளைய நாலரையா கூட்டி மூணை மூன்றையா கூட்டி இந்த ரெண்டரைய மூணா கூட்டணும்னா ரொம்ப பாயிண்டா வரும். சினி ஃபீல்டுலலாம் நீங்க அந்த மாதிரி தான் தைப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப பாயிண்டாவெல்லாம் விரும்புறது இல்லை, நார்மலா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இது ரெண்டரை இது ரெண்டரை இது நாலு போதும். இதே சப்போஸ் மூணு வச்சு இது ரெண்டு வச்சு இது ரெண்டு வச்சா ரொம்ப இந்த தப்பட்டையா தோசையாட்ட போகுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால இது இந்த அளவு துணிக்கு ப்ராப்பரா வந்து ரெண்டரை ரெண்டு. இப்போ அடுத்தது வந்து கை, இது ரெண்டு கிளாத்து, இது ரெண்டா நம்ம மடிச்சு போட்டுக்கலாம். இப்போ மடிச்சு போட்டுட்டு நம்மளுக்கு வந்து இதுல கரெக்டா நேர்கோடு வர்ற இடத்துல இருந்து வெட்டிக்கலாம். இப்போ மேலே வந்து இங்கெல்லாம் கட் ஆகிருக்குதுங்கிறதுனால இந்த அளவுல இருந்து நீங்க அளவு குறிங்க. ஃபர்ஸ்ட் கழுத்து கை உயரம் குறிச்சுக்கோங்க. கை உயரம்
ஏழே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்.
ம் ம் எட்டரை இன்ச்சு.
இந்த எட்டரை இன்ச்சு அப்படியே நேர்கூட போட்டுக்கலாமா. இப்போ இந்த பேலன்ஸ் இந்த இருக்கிற கிளாத் வந்து நம்ம பட்டி அடிக்கிறதுக்கு இல்லை வே தேவையான இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உயரம் குறிச்சாச்சு. இப்போ சுற்றளவு அளங்க இது கரெக்டாக இருக்கா பாருங்க, ஒன்பது இன்ச்சு. இப்போ எப்பவுமே கிளாத் நம்ம மடிச்சு போட்டோம்னா எட்டே முக்கால்லேருந்து ஒன்பது இன்ச்சு இருக்கும். இது வந்து இவங்களுக்கு கையளவு சரியா இருக்கும். டவுட் இருந்தால் நம்ம அளவு துணி வச்சு காமிச்சிடுறேன். இப்போ அளவு துணியை கை வந்து மேலே இப்படி உங்களுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து கை உயரம், இது கை சுற்றளவு. இப்போ நம்ம அடிக்கிறதுக்காக அரை இன்ச்சு இதில் கிடைக்கும். இப்போ இது வந்து சுற்றளவு கரெக்டாக வந்துருச்சு. இதில் இன்னும் இப்படி டீப்பாக நம்ம வேற வெட்டி இருக்கிறதுனால சப்போஸ் துணி பத்தலைன்னா இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக விட்டு கொடுத்துக்கலாம்.
ஜாயின்
இப்போ இது வந்து அடுத்த அளவு அந்த டிஸ்டன்ஸ் மூன்றரை இன்ச் குறிங்க. மூன்றரை இன்ச் குறித்து அதை ஒரு நேர் கூட இப்படி போட்டுருங்க, நேர் கூட போட்டுருங்க. இப்போ இது ரெண்டாக பிரிச்சுக்கணும். ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. மூன்றைனா ஒன்னே முக்கால் அந்த மாதிரி பிரிங்க. அதையும் நேர்கூட போட்டுருங்க. இதை நேர்கூட போட்டுக்கலாம். இப்போ இதையே ரெண்டாக டிவைட் பண்ணி நேர்கூட போட்டுருங்க. ஒன்பதுன்னா நாலரை இன்ச்சு, நாலரை இன்ச்சு வச்சு இது நேர்கூட போட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி எதுக்கு நம்ம போடுறோம்னா, புதுசாக வந்து ப்ளவுஸ் கற்றுக்கிறவங்களுக்கு துணியை வச்சு அப்படியே டிராயிங் பண்ணாதீங்க. எப்பவுமே இந்த மாதிரி போட்டு பழகுங்க. புதுசாக டிராயிங் பண்ணுறவங்களுக்காக இந்த சென்டர் மார்க்கும் இந்த சென்டர் மார்க்கும் இந்த சென்டர் மார்க்கும் தான் நம்ம இப்போ இணைக்க போகிறோம். அதாவது இது இணைக்க போகிறோம். இது சும்மா உங்களுக்கு ஒரு கிராஸ் போட்டு காமிச்சிருக்கேன். இணைக்கிறதுனா இப்படி இணைக்கக்கூடாது. எப்படி பண்ணணும்னா இது ரெண்டுக்கும் சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இது ரெண்டுல சென்டருக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இந்த சென்டருக்கு முட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஸ்லோப்பாக இப்படி கொண்டு வந்து ஒரு பெண்டு சின்ன எஸ் மாதிரி வரும். இந்த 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 இதுக்கு முட்டணும்ன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொண்டு வந்து இப்போ இப்படி வந்து ஒரு கேர்வ் இப்படி வந்து இப்படி வரும். இதுதான் கை. இது நீங்க வரையறது வந்து இப்ப நான் எதுக்காக இந்த கிராஸ் போட்டேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு குடஞ்சி வெட்டுறது தெரியறது இல்லை. அப்ப வந்து இந்த கிராஸ் போட்ட இடத்துல ஒரு அரை இன்ச் தள்ளி இப்ப நம்ம எப்படி கிராஸ் போட்டோமோ அந்த இடத்துக்கு இப்படி கொண்டு வந்து கீழே வந்து இணைச்சிக்கலாம். நான் ஒரு சும்மா ரஃபா ஒரு கிராஸ் போட்டது உங்களுக்கு வந்து குடஞ்சி வெட்டுறது தெரியாதவங்களுக்காக. இப்ப நம்ம வந்து இந்த அரை இன்ச்சும் இங்க ஒரு இன்ச்சும் நேர்கூடா வந்துடணும். இப்ப இதுல நம்ம வந்து ஏற்கனவே அந்த கிராஸா வரைஞ்ச இடத்துக்கு பட்டும் படாம இப்படி கொண்டு ஒரு சைடு மட்டும் நம்ம குடஞ்சி வெட்டிக்கணும். பாருங்க, இப்ப ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ஜர்க்கா போட்டாச்சு. இப்ப கை குடஞ்சி வெட்டியாச்சு. இப்ப இதுக்கும் நம்ம இன்ட்டு போடுறதுக்கு இதுக்கு ஒரு இன்ட்டு ரெண்டையும் ரெண்டு பேஜும் திருப்பி ஒரு இன்ட்டு. இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து அவங்க லைனிங் கிளாத்தில் அவங்களே வெட்டிக்குவாங்க. உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த கார்னரில் எண்டில் இருக்கணும், சுற்றி வர மட்டும் கால் இன்ச் அளவுக்கு வச்சுக்கணும். இது ஃப்ரண்ட்டு வந்து டோட்டலாக கால் இன்ச் அளவுக்கு வச்சு வச்சுக்கணும். கையும் அப்படிதான், இது எண்டில் இருக்கணும், மேலே மட்டும் கால் இன்ச்சு, இந்த சைடில் கால் இன்ச்சு வச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வச்சு அவங்க வெட்டி இன்னைக்கு அடிச்சிட போகிறாங்க. அடிச்சுட்டு அது ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்து அனுப்புவாங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் லைவ்ல போட்டது நிறையா வந்து பிரேக் ஆகி வருதுன்னு சொன்ன முதல் சப்ஸ்கிரைபரே இவங்க தான். நிறைய பேர் அப்படி சொன்னதுனால தான் நம்ம வீடியோவை ஷூட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறோம். இனி ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அது திரும்ப ஃபர்தராக இவங்க ஏதாவது இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி வரும்போது நான் உங்களுக்கு நடத்துகிறேன். இது வரைக்கும் நடத்தின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, டெய்லரிங் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் முகில்தனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Okay.